வணக்கம் friends, welcome to my Max T V. தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்காங்க. ஆனா ஒருத்தரோட பெயர் மட்டும் பல தலைமுறைகள் கடந்தும் இன்னைக்கும் ஒரு மந்திரம் மாதிரி ஒலிக்குது. அதுதான் எம்ஜிஆர். சினிமாவில் ஒரு நடிகரா வாழ்க்கையை தொடங்கி எப்படி ஒரு மாநிலத்தோட தலைவிதியே தீர்மானிக்கிற சக்தியா, அது மட்டும் இல்லாம கோடிக்கணக்கான மக்களோட மனசுல தெய்வமா ஒருத்தரால இருக்க முடியும். அந்த பயணம் நாம நினைக்கிற மாதிரி வெறும் பூக்கள் நிறைந்த பாதை இல்லை. அது துரோகங்கள், உயிர் போராட்டங்கள், அரசியல் சூழ்ச்சின்னு பல வியூகங்களால் பின்னப்பட்ட ஒரு சதுரங்க ஆட்டம். வாங்க, மக்கள் திலகம் எம்ஜிஆரோட அந்த பிரம்மாண்டமான அரசியல் பயணத்தோட அதிகமா யாருக்கும் தெரியாத பக்கங்களை இன்னைக்கு நாம ஒன்னா சேர்ந்து புரட்டி பார்க்கலாம். எம்ஜிஆர்னாலே அவரோட திரைப்படங்கள், அது மட்டும் இல்லாம அதிமுக கட்சி, இதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா அவரோட அரசியல் பயணம் காங்கிரஸ்ல இருந்து தான் தொடங்குது. தன் இளமை காலத்துல எம்ஜிஆர் கதராடை அணிந்து காந்திய கொள்கையோட வலம் வந்தாரு. குறிப்பா பெருந்தலைவர் காமராஜர் மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தார். காமராஜரோட எளிமையான ஆடம்பரமற்ற வாழ்க்கை, ஏழைகள் மேல இருந்த அக்கறை, இதெல்லாம் தான் எம்ஜிஆரை வெகுவாவே கவர்ந்ததுன்னு சொல்லலாம். காமராஜரோட மதிய உணவு திட்டம் தான் பிற்காலத்துல எம்ஜிஆர் அவர்கள் சரித்திரம் படைத்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வர ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். அப்ப எப்படி திமுக பக்கம் வந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல தமிழக அரசியல் களம் வேற மாதிரியான ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிச்சுது. தமிழ் மொழி உணர்வை மக்கள் மத்தியில, குறிப்பா இளைஞர்கள் மத்தியில விதைச்சிருந்தது. இந்த சூழல் பேரறிஞர் அண்ணாவோட திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மொழி, இனமானம், சமூக நீதினு பேசி ஒரு பெரிய ஒரு அலையையே உருவாக்கி இருந்தது. இதுதான் சரியான பாதைன்னு எம்ஜிஆரும் முடிவு செஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அண்ணா கையாலேயே திமுகவுல தன்னை அணைச்சுக்கிட்டார். திமுகவின் கொள்கையில பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்க்கும் ஒரு பிரச்சார பீரங்கியாவே மாறினார். அண்ணாவே ஒரு முறை சொன்னாரு, எனக்கு கூட்டம் சேர்க்க என் தம்பி கருணாநிதியோட எழுத்து வேணும், சேர்ந்த கூட்டத்தை கலையாம வச்சுக்க எம்ஜிஆரோட முகம் வேணும் அப்படின்னு. அது போல எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவை வெறும் பொழுதுபோக்கா பார்க்கல, அதை ஒரு அரசியல் களமா பார்த்தாரு. தனது படங்கள்ல அநீதியை தட்டு கேட்கும் நாயகனாகவும், ஏழையின் பங்காளனாகவும், தாய்மார்களின் செல்ல பிள்ளையாகவுமே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் போன்ற பாடல்கள் மூலமா வருங்கால முதலமைச்சரின் கொள்கையை பிரகடனப்படுத்தினார். படங்கள்ல வரும் காட்சியில கருப்பு சிவப்பு வண்ணத்தையும் உதயசூரியன் சின்னத்தையும் மிக சாமர்த்தியமா காட்சிப்படுத்தினாரு. அவரோட வளர்ச்சி அன்னையிலிருந்து ஏறுமுகத்தை நோக்கி தான் இருந்தது. அதன் பின்னர் சட்டமன்ற மேலவை உறுப்பினரா ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பரங்கிமலை தொகுதியில வேட்பாளரா நின்னார். அந்த எலெக்ஷன் தான் தமிழ்நாட்டு தலையெழுத்தையே மாத்தின அந்த சம்பவம் நடந்துச்சு. ஜனவரி பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எம்ஜிஆரோட ராமாபுரம் தோட்ட வீட்டுக்கு போன நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள் அவர் துப்பாக்கியால சுட்டுறாரு. குண்டு எம்ஜிஆரோட கழுத்துல பாஞ்சிடுது. அந்த நொடி தமிழ்நாடே ஸ்தம்பித்து போச்சு. தியேட்டர்கள்ல ஓடிட்டு இருந்த அவரோட படங்களுக்கு மக்கள் கற்பூரம் ஏற்றி வழிபட ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆர் உயிர் பிழைச்சா மட்டும் போதும், எங்க ஓட்டுலாம் அவருக்கேன்ற முழக்கமும் தமிழ்நாடு ஃபுல்லா எதிரொலிச்சு. கழுத்துல கட்டுடன் இருக்கிற எம்ஜிஆரோட போட்டோ போஸ்டர்களிலும் நியூஸ் பேப்பர்லயும் வெளியாச்சு. அந்த ஒரு போட்டோ தான் லட்சக்கணக்கான வாக்குகளை அன்னைக்கு திமுக பக்கம் திருப்புச்சு. எம்ஜிஆர் மேல பாஞ்ச அந்த குண்டு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியோட அந்த ஆட்சியையே முடிவுக்கு கொண்டு வந்தது. அந்த தாக்குதலுக்கு பிறகுதான் எம்ஜிஆரின் குரலும் சற்றே மாறியது. ஆனா மாறப்பட்ட அந்த குரலே எம்ஜிஆருக்கு ஒரு நிரந்தர அடையாளமாகவும் மாறியது. அப்பதான் எம்ஜிஆர் ஹாஸ்பிட்டலில் இருந்தபடியே படுத்துக்கிட்டே ஜெயிச்சார். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒரு தேர்தலையும் அதே பரங்கிமலை தொகுதியில போட்டியிட்டு மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராக மாறினார். அதன் பின்னர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக பதவியேற்றார். எம்ஜிஆர் கட்சியின் பொருளாளராக இருந்தார். ஆனா காலப்போக்கில் இருவருக்கும் இடையே அதிகார மோதல் உருவானது. எம்ஜிஆரின் அபரிமிதமான மக்கள் செல்வாக்கும் அவருக்கென இருந்த லட்சக்கணக்கான ரசிகர் மன்றங்களும் கட்சிக்குள்ள இன்னொரு இணை சக்தி போல பார்க்கப்பட்டது. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு மதுரை திருநகர்ல நடந்த ஒரு கூட்டத்துல எம்ஜிஆர் பேசியது, கட்சியின் கிளை இருந்து அமைச்சர் வரைக்கும் எல்லாரும் தங்களோட சொத்து கணக்கை காட்டணும்னு அவர் எழுப்பின அந்த கேள்வி திமுக தலைமைக்கு அவர் விடுக்கும் நேரடி சவாலாவே பார்க்கப்பட்டது. அதன் விளைவா கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியதா சொல்லி எம்ஜிஆரை திமுகல இருந்து நிரந்தரமா நீக்கிறாங்க. இந்த செய்தி வெளியானதும் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கொந்தளிச்சு எழுந்து எம்ஜிஆரை பார்ப்பதற்காக சென்னையை நோக்கி வராங்க. கட்சியை விட்டுமானா நீங்க நீக்கலாம், ஆனா எங்க இதயத்தை விட்டு என்னைக்கும் அவரை நீக்க முடியாதுன்ட்டு மக்களோட கோஷம் விண்ணை நோக்கி பொழந்தது. ஆனா அதே சமயத்துல எதிர்த்தரப்புல இருந்தவங்கலாம் எம்ஜிஆரோட கதையே முடிஞ்சிடுச்சு, அரசியல்ல எப்படி வந்து கோலோற்றுவாருன்ற மாதிரியான பல கேலி கிண்டலுக்கு ஆளாக்குனாங்க. ஆனா அது ஒரு புது சரித்திரத்தோட ஆரம்பம்னு அவங்க யாருக்கும் அன்னைக்கு தெரியல. அதன்படி தொண்டர்களோட கோரிக்கைக்கு இணங்கி அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சியை தொடங்குறார். அண்ணாயிசம் தான் என்னோட கொள்கை அப்படின்னு பகிரங்கமா அறிவிக்கிறாரு. அதுல இருந்து அஞ்சு வருஷம் கடினமா உழைக்கிறார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. மக்களை நேரடியா சந்திக்கிறாரு. கட்சியை அடிமட்டத்துல இருந்து வளர்த்தெடுக்கிறாரு. ஸோ அந்த அஞ்சு வருஷம் எம்ஜிஆரோட உழைப்புக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முறையா முதலமைச்சராக ஆனார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு பெரிய அரசியல் புயலே காத்துட்டு இருந்துச்சு. மத்தியில இந்திரா காந்தி அவர்கள் மீண்டும் பிரதமரானாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திமுக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டது. மக்களவை தேர்தலுக்காக காங்கிரசுடன் கூட்டணி அமைச்சு இப்ப இருந்த எதிர்கட்சி தலைவர் கருணாநிதியோ நேருவின் மகளேவா நிலையான ஆட்சி தருக என்ற முழக்கத்துல தேர்தலை சந்திக்க இந்த கூட்டணி திமுக மற்றும் இந்திரா காங்கிரசின் கூட்டணி முப்பத்தொன்பது தொகுதியில முப்பத்தி ஏழு தொகுதியை ஜெயிக்கிறாங்க. இது எம்ஜிஆர் அவர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் பின்னடைவா பார்த்தாங்க. இந்த மக்களவை தேர்தல் முடிவை ஒரு காரணம் காட்டி எம்ஜிஆர் அரசு மக்கள் ஆதரவை இழந்துடுச்சு, திமுகவும் காங்கிரஸும் பிரதமர் கிட்ட ஒரு வாதத்தை வச்சாங்க. அதன்படி அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியும் அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி எம்ஜிஆரோட ஆட்சியை கலைச்சாங்க. இந்த சமயத்திலையும் எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய அடியா விழுந்தது. இதனால எதிர்கட்சிகள் அவ்வளவுதான், எம்ஜிஆரோட ஆட்டம் முடிஞ்சது, எம்ஜிஆர் இதுக்கப்புறம் திரும்பி அரசியல் எதிர்காலமே கிடையாதுன்ற மாதிரியான ஒரு கூச்சலுக்கு உள்ளானாங்க. ஆனா இதை எம்ஜிஆர் சாமர்த்தியமா கையாண்டார். நேரடியா மக்கள் கிட்ட போனாரு. நான் தப்பு பண்ணியிருந்தா நீங்க என்ன தண்டிக்கலாம், மத்தியில இருக்கவன் யார் என்ன தண்டிக்கிறதுன்னு மக்கள் கிட்ட நேரடியா கேட்டாரு. தமிழ்நாட்டு மக்களோட தன்மான பிரச்சனையாவே மாறுச்சு. மக்கள் வெகுண்டு எழுந்தாங்க. நாம தேர்ந்தெடுத்த தலைவர் எப்படி அவங்க நீக்க முடியும்னு சொல்லிட்டு தங்களோட தன்மான பிரச்சனையா பார்த்தாங்க. வெறும் மூன்றே மாதங்கள்ல வந்த சட்டப்பேரவை தேர்தல்ல ஆட்சி கலைச்சவருக்கும் பாடம் புகட்டும் வகையில முன்பை விட பிரம்மாண்டமான வெற்றியை தந்து எம்ஜிஆர் அவர்களை மீண்டும் அரியணையில அமர வச்சாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு எம்ஜிஆர் ஒரு புது அணுகுமுறையை கையாண்டார். மத்திய அரசுடன் சண்டை போடுறதுக்கு பதிலாக பிரதமர் இந்திராவுடன் இணக்கமான உறவை கையாண்டார். இது மாநிலத்தோட வளர்ச்சி திட்டங்களுக்கு மிகவும் உதவியாகவும் அமைஞ்சது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அவரோட கனவு திட்டமான சத்துணவு திட்டத்தை அறிவிச்சார். இந்த திட்டம்தான் பின்பு உலக அளவில் பாராட்டப்பட்ட பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையையும் பன்மடங்கு உயர்த்தியது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இலங்கையில மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படுது. நேரத்திலையும் ஈழத்தமிழர்களுக்கு முத முதல்ல உரக்க குரல் கொடுத்தவரும் நம்ம தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். சட்டமன்றத்துல கண்டன தீர்மானம் நிறைவேற்றது மட்டும் இல்லாம தான் சொந்த பணத்திலிருந்து கோடிக்கணக்கில் நிதியை ஈழ போராளிகளுக்கு எம்ஜிஆர் நன்கொடையா வழங்கினார். அதனால அவர் உலக தமிழரோட ஒப்பற்ற தலைவராகவும் உயர்ந்து நின்றார். எம்ஜிஆரோட ஆட்சி வெறும் அரசியல் ஆட்சி மட்டும் இல்லை, இது ஒரு மக்கள் நல ஆட்சி. சத்துணவு திட்டம், பிள்ளைகள் பள்ளி வர இலவச காலணிகள், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், தஞ்சாவூரில் தமிழுக்கென ஒரு தனி பல்கலைக்கழகம், கொடைக்கானலில் பெண்களுக்கான அன்னை தெரசா பல்கலைக்கழகம் என சாதாரண மக்களின் இதயம் தொட்ட நூற்றுக்கணக்கான திட்டங்கள் இருக்கு.
ஒரு காங்கிரஸ்காரராக ஆரம்பிச்சு திமுகவின் நட்சத்திரமா வளர்ந்து பின் அதிமுக எனும் பேர் இயக்கத்தை கட்டி உருவாக்கி தமிழ்நாட்டின் அரசியலையே மாற்றி எழுதிய ஒரு மாபெரும் தலைவர் தான் நம் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். அதனால தான் காலங்கள் கடந்தும் அவர் இன்னும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கும் அரசியல் தொடங்குறவங்க அவரோட பாதையை, அவரோட வழியை பின்பற்றி தான் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த விரிவான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா MAYO MAX டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.